இன்னைக்கு இந்தியாங்கிற ஒரு நாடு இந்த அளவுக்கு பொருளாதாரத்துல உச்சம் பெற்றிருக்கிறானா, இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறானா, வேற எந்த பிரதம மந்திரியும் செய்யாத வகையில ஒரு பெரிய பொருளாதார புரட்சியை செஞ்சது வந்து ManmohanSingh தான். அதுல மாற்று கருத்தே இல்லை. முன்னாள் பிரதமரான ManmohanSingh அவர்கள் வந்து நேற்று டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில வந்து இறந்திருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பேச இருக்கிறோம். என்னதான் இந்தியாவை வந்து பொருளாதாரத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்த்திருந்தாங்க கூட, அன்னைக்கு இருந்த இந்தியாவுடைய எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து வீக் PM Singh அப்படின்னு சொல்லி ஒரு பட்டப்பெயரை சொல்லி அழைச்சாங்க. தமிழ்நாட்டில் வந்து ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அழைச்சாங்க. 10 ஆண்டு காலம் வந்து சோனியா காந்தியின் ரப்பர் ஸ்டாம்பாக தான் இருந்தார். அவரு சுயமாக எதுவுமே சிந்திக்க முடியாத ஒரு PM இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு அவப்பெயர் வந்து அவர் மேல வந்து சுமத்தினாங்க. அதே போல வந்து அவருடைய ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பிரதம மந்திரி சொல்லி அவார்டெல்லாம் வந்து 2010 பெற்றாரு. ஆனா அதே ManmohanSingh வந்து அவர் ஆட்சியை விட்டு 2014 வந்து இறங்கும் போது 2G spectrum ஊழல், டேக் ட்ராக் ஊழல், காமன்வெல்த் ஊழல், லோக்சபாவில வந்து ஓட்டு போடுறதுக்கான ஊழல்னு சொல்லி வெறும் ஊழலாக செஞ்சு அடுக்கடுக்காக மந்திரிகள் வந்து ராஜினாமா செஞ்சது, எம்பிக்கள் வந்து ராஜினாமா செஞ்சதுன்னு சொல்லி உலக அளவுல வந்து ஒரு ஊழல் மிகுந்த ஒரு நாடு இந்தியா அப்படிங்கிற ஒரு அவப்பெயரை சம்பாதிக்கும் வகையில வந்து தன்னுடைய ஆட்சியை வந்து நிறைவு செஞ்சாரு. அதே போல தமிழர்களின் மனங்கள்ல வந்து நீங்காத ஒரு துயரத்தை வந்து ManmohanSingh ஆட்சி காலத்துல வந்து நிகழ்த்திட்டு அங்க போனாங்க. ரத்தமும் சதையுமான 30 ஆண்டு கால ஆயுத போராட்டத்தை வந்து ஈழத்துல வந்து தலைவர் பிரபாகரன் தலைமையில வந்து ஈழ மக்கள் வந்து முன்னெடுத்திருந்தாங்க. அந்த போராட்டத்தை வந்து முழுக்க முழுக்க வந்து ஒடுக்குவதற்கு காரணமாக இருந்தது வந்து அன்றைய Congress கவர்மெண்டான ManmohanSingh கவர்மெண்ட் தான். கிட்டத்தட்ட வந்து 2009 மே மாதம் 16, 17, 18, 19 இந்த 4 தினங்களை வந்து கண்கூடாக பார்த்தவங்க, உளமாற உணர்ந்தவங்களுக்கு தெரியும். சிங்கள அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் வந்து வெள்ளைக்கொடி ஏந்தி நாங்கள் நிரபராதிகள், நாங்கள் வந்து சரணடைகிறோம் வந்த மக்களை கிட்டத்தட்ட 2 லட்சம் மக்களை வந்து பாஸ்பரஸ் குண்டுகள், உலக நாடுகளால தடை செய்யப்பட்ட பாஸ்பரஸ் குண்டுகளை வீசி அந்த மக்களை கொன்னு குவிச்சாங்க. 5 லட்சம் மக்களை வந்து வதை முகாம்கள்ல வந்து அடைச்சாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக இருந்தது அன்றைய Congress கவர்மெண்ட், அன்றைய Congress பிரதம மந்திரியாக இருந்த ManmohanSingh. இந்த வரலாற்று துயரத்தை செஞ்ச ManmohanSingh வந்து தமிழர்கள் எந்த காலத்திலையும் மறக்க மாட்டாங்க. இது குறித்தெல்லாம் நம்ம வந்து டீட்டெயிலாக பேசதான் இந்த வீடியோல நம்ம வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபதனஞ்சயன், பெங்களூர்ல இருந்து. 1932ஆம் ஆண்டு இன்றைய பாகிஸ்தான், அன்னைக்கு இந்தியாவுடைய பஞ்சாப் மாநிலத்துல வந்து பிறந்தவர் தான் வந்து ManmohanSingh. இந்த ManmohanSingh வந்து பஞ்சாப் யூனிவர்சிட்டியில பொருளாதாரம், இளங்கலை, முதுகலை படிச்சார். படிச்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து 1957 வந்து கேம்பிரிட்ஜில் போயிட்டு என்ன பண்றாருன்னா பொருளாதாரத்தை வந்து மேற்படி படிக்கிறாரு. அதன் பிறகு திரும்ப இந்தியா வந்து பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் வந்து பேராசிரியராக வேலை செய்கிறாரு, அதாவது ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறாரு. அதன் பிறகு 1962 மீண்டும் வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போயிட்டு மறுபடியும் என்ன பண்றாருன்னா அதுல பிஹெச்டி பண்றாரு, பொருளாதாரத்துல பிஹெச்டி பண்றாரு. பிஹெச்டி பண்ணவர் 1966 67 வரலும் இந்திய சார்பாக ஐநா சபையில வந்து வேலை பார்க்கிறாரு. அதே ஆண்டு மத்திய வர்த்தக தொழில்துறை ஆலோசகராகவும் பணிபுரிகிறார். 1972 76 வரலும் ரிசர்வ் வங்கியின் தலைவராகவும் 82 85 வந்து திட்டக்குழுவின் துணைத் தலைவராகவும் இருக்கிறார். 1991 இந்தியாவுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் ஆதாள பாதாளத்துக்கு போயிட்டு இந்தியாவில் உள்ள தங்கங்களை எல்லாம் விற்று விற்று இந்தியாவுடைய கடன் சுமையை தாங்க முடியாம அல்லாடி கொண்டிருந்த காலகட்டம் அது. அந்த காலகட்டத்தில் 1991 Congress கவர்மெண்ட் ஜெயிச்சு PV Narasimha Rao வந்து பிரதம மந்திரியா ஆவறாரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா இந்தியாவுடைய பொருளாதாரத்தை மறுபடியும் மேல கொண்டு வர்றதுக்கான சவால் வந்து நரசிம்மராவ் கிட்ட வந்து பெரிய ஒரு தலைவலியா இருந்தது. அந்த சூழல்ல அவர் என்ன பண்றாருன்னா அதுக்கு முன்னாடி இருந்த Congress கட்சியுடைய பட்டேலிடம் வந்து இந்த பொறுப்பை வந்து ஒப்படைக்கலாம், பைனான்ஸ் மினிஸ்டரா வந்து பட்டேலை வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில நான் வந்து இந்தியாவுடைய பைனான்ஸ் மினிஸ்டரா பொறுப்பேற்க மாட்டேன், ஏன்னா இந்த சூழல்ல நான் பொறுப்பேற்று இன்னும் வந்து இந்தியா வந்து பொருளாதாரத்துல வந்து பெரிய அளவுல வீக் ஆச்சுன்னா அது எனக்கு ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும் சொல்லி அவர் வந்து அந்த பதவியை நிராகரிக்கிறாரு. அந்த நேரத்துல தான் இந்தியாவுடைய பைனான்ஸ் மினிஸ்டரா யாரை போடலாம் அப்படின்னு சொல்லி நரசிம்மராவ் அவர்கள் என்ன பண்றாருன்னா ஒரு நபருக்கு வந்து போன் செய்யறாரு. அவர் போன் பண்ணி நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் அலுவலகத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே நீங்க உடையை மாற்றிக்கொண்டு நேரா நீங்க பாராளுமன்றத்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னதாக அந்த காலகட்டத்துல ஊடகங்கள்ல இந்த செய்தியை வந்து பதிவு பண்ணாங்க. அந்த நபர் தான் ManmohanSingh. அந்த ManmohanSingh வந்து PV Narasimha Rao அவர்கள் வந்து பைனான்ஸ் மினிஸ்டர் பதவியை வந்து ஒப்படைக்கிறார். அவர் வந்த பிறகுதான் இந்தியாவுடைய ஆதார பாதாளத்தில் இருந்த இந்த பொருளாதார இந்த நிலையை வந்து மேல கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்தார். அதாவது 1991 அந்த காலகட்டத்துக்கு அப்பதான் இந்தியா வந்து குளோபலைசேஷன்ல வந்து கையெழுத்து போட்டு உலகமயமாக்கலை வந்து விரிவுபடுத்தினாங்க. அதாவது இந்தியாவின் பொருளாதாரத்தை தாராளமயமாக ஆக்கினாங்க. அந்த தாராளமயமாக்கப்பட்ட பிறகுதான் இந்தியாவுடைய பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அவர் காலத்துல வந்து மேல வந்து டபுள் டிஜிட்டல் அளவுக்கு வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை வந்து உயர்த்தி காமிச்சினார். இது ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய கவனத்தையும் ஈர்த்தது. இந்தியாவுடைய பொருளாதாரம் இந்த அளவுக்கு வீக்கா இருந்த இந்த சூழல்ல ஒருவர் வந்து டபுள் டிஜிட்டல் அளவுக்கு வந்து உயர்த்திருக்கிறாருன்னா அது பெரிய சாதனை தான் சொல்லி பேசப்பட்டது. அதன் பிறகு 1999 தேர்தலை வந்து, அதாவது அதுக்கு முன்னாடியே வந்து தேர்தலை சந்திக்காத ManmohanSingh வந்து 99 தேர்தலை சந்திக்கிறாரு. கிட்டத்தட்ட வந்து 29,000 வாக்கு வித்தியாசத்துல வந்து தோல்வி அடைகிறார்.
ஆனாலும் Congress கவர்மெண்ட் அவரை வந்து கைவிடாம தொடர்ச்சியாக பதவிகளிலும் அரசாங்க ஈடுபாடுகளையும் ஈடுபடுத்தி வந்தாங்க. அந்த சூழல தான் 2004 Congress கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் வந்து பெரிய அளவில் வந்து வெற்றி பெறாங்க. தேர்தலில் வந்து Congress வந்து ஆட்சி அமைப்பதற்கான சூழல் ஏற்படுது. அந்த சூழல்ல வந்து இந்தியாவின் பிரதமர் யாரு அப்படின்னு தேர்வு பண்ணும்போது Congress கட்சி வந்து சோனியா காந்தியை முன்மொழிகிறாங்க. சோனியா காந்தியும் நாளை ஜனாதிபதியை சந்திக்க இருக்கிறார் சொல்லி எல்லா செய்தித்தாளிலும் செய்தி வந்துச்சு. உடனே அத்வானி அவர்கள் தலைமையில பிஜேபி வந்து போர்க்கொடியை தூக்குனாங்க. சுஷ்மா ஸ்வராஜ் வந்து இந்தியாவின் பிரதமராக ஒரு வெளிநாட்டு பெண்மணி வந்து பிரதமர் ஆனாங்கன்னா நான் வந்து மொட்டையே அடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து ஓப்பன் டாக்கு எல்லா ஊடகத்துக்கும் செய்தியை வந்து பரப்புனாங்க. அதே போல அத்வானி அவர்கள் வந்து எந்த காரணத்தை கொண்டும் வெளிநாட்டு ஒரு பெண்மணி வந்து இந்தியாவின் பிரதம மந்திரி ஆவதை நான் ஏற்கவே முடியாதுன்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. அதே போல பால் தாக்கரே இது மாதிரி வடநாட்டு தலைவர்கள் எல்லாருமே கடுமையான எதிர்ப்பை தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணாங்க. அந்த சூழல்ல தான் சோனியா காந்தி அவர்கள் வந்து அடுத்த கட்டமாக என்ன மாதிரி முடிவுகளை எடுக்கலாம், யாரை பிரதம மந்திரியா போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் இருந்துச்சு. பொற்கோவில் தாக்குதலுக்கு பிறகு Congress கட்சிக்கு சீக்கியர்களிடம் இருந்த நன்மதிப்பு போய் சீக்கியர்கள் மத்தியில Congress மீது வந்து ஒரு பெரிய அளவுல வெறுப்பு இருந்தது. அந்த வெறுப்பை சரி செய்யும் விதமா Congress கட்சிக்கு வந்து சீக்கியர்கள் மத்தியில வந்து ஒரு நன்மதிப்பு உண்டாக்கும் விதமா சோனியா காந்தி ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்படி என்னடான்னா, சீக்கியர்ல இருந்து ஒரு பிரதம மந்திரியை நம்ம தேர்வு பண்ணி இந்தியாவின் பிரதம மந்திரி ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போதுதான் அன்னைக்கு வந்து சோனியா காந்தி வந்து திரு ManmohanSingh அவர்களை வந்து இந்தியாவின் பிரதம மந்திரி வேட்பாளராக, இந்தியாவின் பிரதம மந்திரி நபராக வந்து தேர்வு செய்கிறாங்க. அதனுடைய பவர் அந்த 10 பேருக்கும் வந்து பகிர்ந்தளிக்கப்பட்டது. அந்த 10 பேர் கொண்ட குழுவுக்கு வந்து இந்த அம்மா வந்து தலைவராக ஆனாங்க. ஆக பிரதம மந்திரியாக ManmohanSingh இருந்தாலும் கூட 10 பேர் கொண்ட குழுவுக்கு வந்து இந்த அம்மா வந்து தலைவராக இருந்ததுனால செல்லுகின்ற இடமெல்லாம் வந்து ManmohanSingh நிகரான வந்து ManmohanSingh நிகரான மதிப்பும் மரியாதையும் வந்து சோனியா காந்திக்கு வழங்கப்பட்டு வந்தது. இந்த 10 ஆண்டு காலம் எந்த ஒரு திட்டத்தையும் சுயமாக சிந்தித்து இவர் முடிவு எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் வந்து எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டாக இருந்தது. அதே போல எந்த ஒரு கூட்டத்துக்கு போனாலும் ManmohanSingh உட்கார்ந்திருந்தாலும் அவரை எழுப்பி வேற இடத்துல உட்கார வச்சு சோனியா காந்தியை உட்கார வைத்ததெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதே போல முதல் மரியாதைகள் எல்லாமே சோனியா காந்திக்கும் ManmohanSingh வந்து சமமாக கொடுக்கப்பட்டது. ஆக இந்தியாவின் பிரதம மந்திரி வந்து சோனியா காந்தியா ManmohanSingh அப்படிங்கிற ஒரு குழப்பமான ஒரு சூழலிலே வந்து இந்த 10 ஆண்டுகளையும் வந்து அவங்க தள்ளினாங்க. அதான் வந்து இந்தியாவின் பிரதம மந்திரியாக ManmohanSingh இருந்தாலும் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் வந்து சோனியா காந்தி தன்னுடைய கையில அவங்க வச்சிருந்தாங்க. 2009ஆம் ஆண்டு ஈழத்துல வந்து ரத்தமும் சதையுமான ஒரு 30 ஆண்டு கால போராட்டத்தை வந்து தமிழ் மக்கள், உலகத்தில் உள்ள 12 கோடி தமிழர்களுக்கு என்று ஒரு சோசலிச ஒரு அரசாங்கத்தை நிறுவும் ஒரு தனிநாடு கோரிக்கையை முன் வச்சு தலைவர் பிரபாகரன் தலைமையில வந்து அந்த மக்கள் வந்து போராடி வந்தாங்க. அந்த போராட்டத்தை உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசு நாடுகளான 20 நாடுகள் ஒன்னாக சேர்ந்து அந்த போராட்டத்தை நசுக்கும் விதமாக சிங்கள அரசாங்கத்தோடு நின்று போராடியதற்கு முக்கிய முதல் காரணமா இருந்தது வந்து அன்னைக்கு இருந்த Congress கவர்மெண்டான ManmohanSingh கவர்மெண்ட். சிங்கள கவர்மெண்ட்டுக்கு ஆயுதம் கொடுத்தது, பண உதவி செஞ்சு, ரேடார் உதவிகளை செஞ்சு, ஆயுதங்களை கொடுத்து, இராணுவ துருப்புக்களை அனுப்பி எல்லா வகையிலும் சொல்லணும் துயரத்தை ஈழ மக்கள் மீது செலுத்தி ஈழ மக்களின் விடுதலை போராட்டத்தை நசுக்கணத்துல வந்து Congress கவர்மெண்ட்டுக்கு வந்து முக்கிய பங்கு உண்டு. பிற்காலத்துல கோத்தபய ராஜபக்ஷவும் பொன்சேகாவும் போன்ற சிங்கள தலைவர்கள் எல்லாருமே வந்து இந்த போரை வந்து நடத்துறதே இந்திய அரசாங்கம் தான், அதை நாங்க நடத்தல, நடத்தியதே அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த போர் முடிந்த பிறகு அவங்களே வந்து புத்தகங்களை வெளியிட்டு அவங்களே வந்து இந்த தகவல் எல்லாம் சொன்னதெல்லாம் வந்து வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு துயரங்கள். இதெல்லாம் இந்த செயல்களை எல்லாம் செஞ்சது யாரு? அன்னைக்கு இருந்த Congress கவர்மெண்ட், ManmohanSingh கவர்மெண்ட். அது எந்த காலத்திலையும் தமிழர்களால ஏற்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. அது எந்த ஒரு காலத்திலையும் வந்து சரி செய்ய ஈடு செய்ய முடியாத ஒரு பெரிய துயரம். என்னதான் இந்தியா வந்து ஒரு பொருளாதாரத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் ManmohanSingh வந்து சாதனை செஞ்சிருந்தாலும் கூட அந்த சாதனை தமிழ் மக்களின் மனங்களில் இடம் பிடிக்காது. அதே ManmohanSingh கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஆட்சி விட்டு 2014 இறங்கும் போது வந்து பல ஊழல்கள் செஞ்சு உலக நாடுகளே வந்து பழிக்கும் விதமாக பல ஊழல்களை செஞ்சு மந்திரிகள் ரிசைன் பண்றது என்ன, எம்பிக்கள் வந்து ரிசைன் பண்றது என்ன, அவங்க ஆட்சிக்கு வந்து பெரிய ஒரு அவப்பெயரை உண்டாக்கியது. என்னென்ன ஊழல்? 2G spectrum ஊழல், 1,76,000 கோடியை வந்து ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த எதிர்கட்சி பிஜேபியால பெரிய அளவு ஊதப்பட்டு உலக நாடுகள் உள்ள எல்லா பத்திரிகைகளும் இந்த செய்தியை எழுதினாங்க. 1,76,000 கோடி 2G spectrum ஊழல். ரெண்டாவது வந்து காமன்வெல்த் ஊழல். மூணாவது வந்து லோக்சபாவில வந்து ஓட்டு பெற்று அந்த ஓட்டு போடுறதுக்கு வந்து பணம் செலுத்தின ஊழல், அது பெரிய ஒரு அவமானகரமாக மாறியது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா டேக் ட்ராக் ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு ஊழல். இப்படி தொடர்ச்சியாக பல ஊழல்களை செஞ்சு மக்களின் மனங்கள்ல வந்து பெரிய ஒரு அவப்பெயரை அந்த காலகட்டத்தில் உருவாக்குனாங்க. ManmohanSingh கவர்மெண்ட் போன பிறகு இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக 15 ஆண்டு காலம், அதாவது 10 ஆண்டு நிறைவு செஞ்சுட்டாங்க, இப்ப 11வது ஆண்டு தொடர்ந்து இருக்காங்க. இந்த மாதிரி மனிதகுல எதிரியான ஒரு அரசு அமைவதற்கு காரணம் அன்னைக்கு இந்த Congress கவர்மெண்ட்டும் இந்த ManmohanSingh சேர்ந்த ஊழலும் தான். இன்னைக்கு இந்த மனித குலத்துக்கு எதிரான இந்த பிஜேபி அரசாங்கம் வந்து இந்தியாவை ஆள்வதற்கு காரணமாக அமைந்தது. அதன் பிறகு ராஜ்யசபா எம்பியாக இருந்து தன்னுடைய 91வது வயதுல அரசியலிருந்து ஓய்வு பெற்று நிரந்தர அரசியலிருந்து ஓய்வு பெற்று வீட்டில் இருந்தவர் தான் நேற்று டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில 2 முறை வந்து இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கு அவருக்கு. அதன் பிறகு நேற்று வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்குது. இரவு 8:30க்கு தான் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செஞ்சிருக்காங்க. இரவு வந்து 10 மணிக்கு மேல வந்து இறந்திருக்கிறாரு. இறப்புக்காக மனம் வருந்தி வேதனைப்படுபவருடைய வேதனையில நாமளும் பங்கு கொள்வோம். ஆனா ஈழப் போராட்டம் நடந்த காலகட்டத்திலையும் ஈழப் போராட்டம் நடந்த பிறகும் எந்த இடத்துலையும் வந்து ManmohanSingh வந்து அந்த விஷயத்துக்காக வருத்தப்படவே இல்லை என்பது வரலாற்று துயரம். அதனால இந்த இறப்பை வந்து இந்த இறப்பின் நேரத்துல வந்து இதெல்லாம் சுட்டி காட்டுற அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருவர் தவறு செய்திருந்தால் அது தவறு தவறு தான். அவர் செத்த பிறகு அவர் புனிதராகி விட முடியாது அப்படி என்பதை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொண்டு இன்னும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.